I am reminded of the dream of an Indian poet, Kaniyan Poonkundranar. He says, யாதும் ஊரே யாவரும் கேளிர்.
கணியன் பூங்குன்றனார் இவரோட சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்துல இருக்க மகிபாலன்பட்டி. இந்த மகிபாலன்பட்டிக்கு பூங்குன்றம் அப்படிங்கிற ஒரு பேரும் இருந்தது. சரி, இப்போ இந்த பூங்குன்றம் கிராமம், அதாவது இந்த மகிபாலன்பட்டியில கணியன் பூங்குன்றனார் தொடர்பான ஏதாவது சான்றுகள் இப்போ வரைக்கும் இருக்கா அப்படிங்கிறத தேடி நான் அந்த ஊருக்கு போனேன். எனக்கு ஒரு ஆச்சரியமான தகவல் அந்த ஊர்ல கிடைச்சது. என்ன அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்க ஆகாச கருப்பர். இந்த ஆகாச கருப்பருக்கும் நம்ம கணியன் பூங்குன்றனாருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. புலவரோட பேர்ல இருக்கிற பூங்குன்றம் அப்படிங்கிறது அவர் வாழ்ந்த ஊரோட பேரு. கணியன் அப்படிங்கிற சொல்லோட அர்த்தம் என்னன்னா கணித்தல், வானியல் அறிவை பயன்படுத்தி எதிர்காலத்தை கணிக்கிறவர் அப்படிங்கிறது பொருள். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது? கணியன் பூங்குன்றனாருக்கு வானியல் அறிவு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இந்த ஊர்ல இருக்க கருப்பரோட பேர் வந்து ஆகாச கருப்பர். ஆகாசம்னா அதுவும் வானியலை தான் குறிக்குது. அப்ப கணியன் பூங்குன்றனாரை தான் இந்த ஊர் மக்கள் ஆகாச கருப்பரா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.